Friends, back to Bhavani lifestyle. மணி பதினொன்னே முக்கால். இப்போ ஒரு கேஸ் வந்திருக்கு.
एक्स्ट्रा एक्स्ट्रा ब्लेड है कि बड़ा वाला देख जरा।
கஸ்டமர் சொல்கிறாங்க ரெண்டுலையுமே தீ ஃப்ளேம் வரவே மாட்டேங்குது, பெருசுலேயும் வர மாட்டேங்குது, சின்னதுலேயும் வர மாட்டேங்குன்னு சர்வீஸ் பண்ண கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து உள்ளேயும் நிப்பல் செட் பண்ணணும். அதே கஸ்டமர் தான். ஃபேன் ஃபேன் அப்புறமா பார்க்கலாம். மொதல் நம்ம கேஸை பார்க்கலாம். இது அறுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பிளேடு வேணும், அது இருக்குது கையில். அது ஒழுங்காக அறுக்க மாட்டேங்குது. சலேகா இது இருக்குன்னா உடஞ்சி போய் இருக்குது. இது செட் ஆகுமான்னு தெரியாது. இதே நேற்று நான் க்ளீன் பண்ணதும் போதும். இவர் என் பொருளை காணும், என் ஜாமானை காணும், என் பொருளை காணும், கீழே உள்ளது மேலே ஆகிட்டு மேலே உள்ளது கீழே ஆகிட்டுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. முகரக்கட்டையை பாருங்க கொஞ்சம். ஏய் சாலு கேமரா சா சாலுவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொபைலை வா வாங்கி ஒளிச்சு வைப்பாராம். கேமரா சாலு தானா? என்கிட்ட மொபைலை பிடுங்கினால ஃப்ரெண்ட்ஸ். மொபைல் வந்து கொஞ்சம் வந்து வீடியோ கண்ணா முன்னா ஆயிருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி எடுக்கணும், ஏன்னா ஸ்க்ரூலாம் துரு பிடிச்சி போயிருக்கு. இது வரைக்கும் நாங்கள் எத்தனையோ கேஸ் ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு கேஸுமே நார்மலாக ஸ்க்ரூ போட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு கழட்டினா சரித்திரமே இல்லை. ஏன்னா கஸ்டமரை வாங்கி பல வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு பின்ன எரிய மட்டும் கொண்டாந்து தரும்போது உள்ளாருக்குள்ள எல்லாம் துரு பிடிச்சிரும். இதை அறுத்து எடுக்கிறதுக்குள்ள நாலு மரத்தை அறுத்துடலாம் போல் அப்படி இருக்குது. இது எங்களுக்கு கட்டிங் பண்ணி எடுக்கிறதுக்கு எப் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? கட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அந்த எக்ஸ்ட்ரா பிளேட் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது.
नहीं है क्या?
பேக்கில் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
मोबाइल लेके खड़ी रहेगी तो कहाँ से ढूंढेंगे फिर तो सब।
இவர் தேட ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை தேடுன்னு சொன்னார். நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. துண்டு துண்டு நிற்காலும் இதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது, இதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது. இதை கொடுத்தா இது உடஞ்சிருக்கு. என்ன சொல்கிறாரு, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் எவ்வளோ லாய்க்குன்னு பார்க்கலாம். பொருள் இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நான் லாய்க்கு இல்லாமலாம் ஆயிட்டனே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேக்கில் தேடியாச்சு, இந்த ரேக்கில் தேடியாச்சு, இதில் தேடியாச்சு, இதில் எல்லாத்தையும் எதுலையுமே இல்லை. இது எங்கே போய் தேடுவோம்? இது பாருங்கள், மனுஷனுக்கு ஊசி போடுற இது என்ன சொல்லுவோம், சிரஞ்சி. சிரஞ்சி இல்லை, அது ஒரு ஆக்டர். இது வந்து நாங்கள் கேஸ் பர்னால ஓட்டை போட்டு போட்டு சாரி ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிருக்கோம் பார்த்துக்க, க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ஊசி வாங்கி வச்சுருக்காரு. இதை இப்படி குத்தி வச்சிரும். நான் வெட்டுப்பட மாட்டேனே, நான் வெட்டுப்பட மாட்டேனே, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோன்னு அசர மாட்டுக்கு. அரை மணி நேரம் முடிஞ்சு போச்சு, இன்னும் அதை வந்து கட் பண்ண முடியல. இப்போ பார்க்கலாம் இவரா அந்த கேஸா யார் ஜெயிக்கான்னு பார்க்கலாம். அறு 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 அருன்னு அறுத்து கடைசியில் அடி அடி அடின்னு அடித்து கழட்டியாச்சு. ஒன்றா கழட்டியாச்சு, ஒன்று ஒன்று பாக்கி பேலன்ஸ் பார்த்தீங்களா. கழட்டி இங்கே வச்சாச்சு. கடைசியில் வின்னர் நம்ம தலைவர், சிவப்பு சட்டை போட்ட தலைவர் தான் ஜெயிச்சிட்டாரு. முழுசு ஜெயிக்கல, பாதி தான் ஜெயிச்சிருக்காரு. ஒத்த பக்கத்தில் கழட்டியாச்சுன்னு ஒத்த பக்கத்தில் காது இருக்குது பாக்கி. இப்போ குணம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு வேலையை கையில் எடுத்துருவோம், டக்குன்னு முடியணும், முடிக்கல அது ஆகலைன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவார். இவங்க நம்ம தமிழ்காரங்க முருங்கை கீரை கேட்காங்க பறிக்கிட்டான்னு எங்கள் முதலாளி எங்களை கொண்டு வருவார், இவங்களை விட்டுருவார். அதனால் பின்னாடி ஒரு மரம் இருக்கும் போங்கப்பான்னு சொல்லி அனுப்பியிருக்கேன்.
நம்ம முருங்கை மரம் அப்படியே பச்சை பச்சை பச்சைன்னு கண்ணு குளுமையாக இருக்குது. ஒன்று அறுத்ததில் நாக்கு தள்ளிட்டு இப்போ வாயை கொட்டாவி விட்டுட்டு உக்காந்துட்டாரு. இதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இது எவ்வளோ நேரம் பார்க்கலாம். இவருக்கு முருங்கை மரம் அவங்க ஒய்ஃப் பறிக்க போயிருக்காங்க, பின்னாடி போய் நிற்க போயிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகாராஷ்டிராக்காரங்களுக்கு முருங்கை மரத்தோட குணமும் நலமும் தெரியாது. பொண்ணு பறிச்சுட்டு போயிட்டா. நல்லா ஒரு ஒரு கொத்து வரைக்கும் பறிச்சிருக்கா. பறிச்சுட்டு வண்டியில் ஏறி உட்காந்துட்டா. அப்பவும் யாரும் பறித்து சாப்பிட்றவங்க ஆசைப்படுறவங்கள பறிக்க விடுறதில்ல. என்னதான் சோதனை, தானும் தின்ன மாட்டேன் அடுத்தவனும் தின்ன விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவரால் கொஞ்சம் சோர்ந்துட்டாரு. இப்போ நான் கொஞ்சம் ட்ரை பண்ண போகிறேன். நம்மளும் பாதி வேலை செய்வோம், சரிங்களா?
हो गया ट्राई।
ஃப்ரெண்ட்ஸ், அவராலே முடியல, என்னால் எப்படி முடியும்? எனக்கு கிண்டல் அடிக்கார் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் அறுத்து அறுத்து பாதி ஸ்கூல் அறுத்துட்டேன். இன்னும் நம்ம கொஞ்சம் தான் அறுக்க வேண்டியது இருக்குது. அறுத்து முடிச்சு நான் அறுத்து முடிச்சுட்டு பார்க்கட்டா உங்களை, அதற்கு வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என் கையெல்லாம் பாருங்கள், ரத்தம் கட்டி பிடிச்சிட்டு கட்டிங் பண்ணதில். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு, இந்த துணி இப்படி வச்சு இப்படி செய்யணும். கை பாருங்க இப்படி இதாகிட்டு. முடியலடா சாமி, நீ நீ கொண்டு போய் அதை நம்ம கட்டிங் பண்ணுறது தான் கட் பண்ணணும். கை அந்து போனால் தான் மிச்சம். அறுத்து அறுத்து முடியல. இப்போ என்னால் முடியல. இப்போ அவரை செய்ய சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரமாக அறுக்கணும். இப்போ கையில் ரோடு போட்டது தான் மிச்சம் பாருங்கள்.
ला पकड़।
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதை உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இந்த நட்டு மாதிரி எடுத்து பார்த்தீங்களா, இதை தான் கட் பண்ணி எடுக்கணும். எங்கள்கிட்ட கட்டுற மிஷின் இல்லை. இவர் மார்க்கெட்டு போகிற பார்த்தீங்களா, அங்கேருந்து கட் பண்ணி கொண்டாந்துருவார். அங்கே அந்த எப்படியும் ஷாப்பில் இருக்கும். இது ரெடி ஆனால் தான் நமக்கு இந்த அடுப்பு ரெடியாக முடியும். இனி இப்போ இவர் இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறாரு. இப்போ சாயங்காலம் தான் வேலை ஆகும். முடியலடா சாமி, முடியல, வேஸ்ட்டாக போச்சு. ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கட் பண்ண முடியல. இப்போ மார்க்கெட்டு போயிட்டு அங்கே ட்ரில் கட்டுற மிஷினையும் கட் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த வேலையை நான் இதோட முடிக்கிறேன். இனி இதுக்கு ஜாமான் வாங்கினா தான் நம்ம சாயங்காலம் செய்ய முடியும், சரிங்களா? உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். உங்களிடம் நான் நாளை மீட் பண்ணுறேன் உங்களை, சரிங்களா? Tata, bye bye, see you. எப்படி பிடிச்சிருந்தாலும், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, என் கை வெட்டிட்டு அதுக்காக லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நாளை மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு ஒரு கழட்டி ஆச்சு, நாளைக்கு நம்ம மாட்டலாம். Tata, bye bye, love love you.